திமுகவில் இழந்த செல்வாக்கை தக்க வைக்க முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி கரூரில் முப்பெரும் விழா கொங்கு பகுதியில் திமுக கூட்டம் எல்லாம் கூட்டி தன்னுடைய பலத்தை நிரூபித்து வருகிறார். சிறைக்கு சென்று வெளியே வந்த போது கூட அவர் திமுக வரிசையில் முதல் ஆளாக இருந்தார். அப்படி இருக்கையில் மேடையில் திருச்சி சிவா பேசிக் கொண்டிருக்கையில் செந்தில் பாலாஜியை பார்த்து முகம் சுழித்த வீடியோ ஒன்று வெளியாகியுள்ளது. கரூர் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் திமுக சார்பில் ஓரணியில் tamilnadu என்ற தலைப்பில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் திரளான திமுக நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டனர். இந்த பொதுக்கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா மேடையில் பேசிக் கொண்டிருந்தார். அப்பொழுது செந்தில் பாலாஜி தாமதமாக மேடைக்கு ஏறி வந்தபோது பொதுமக்கள் அனைவரும் செந்தில் பாலாஜியை பார்த்தனர். அப்போது மேடையில் இருந்த திமுக நிர்வாகிகள் மரியாதை நிமித்தமாக எழுந்தனர். உடனடியாக திருச்சி சிவா பேசுவதை நிறுத்திவிட்டு கோபமடைந்தார். யோ, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கும் தான் வராரு, நீங்க ஏன் அங்கு பார்க்கிறீர்கள், நான் அடி வயிற்றிலிருந்து பேசிக் கொண்டிருக்கிறேன் என கோபமாக கூறினார். இந்த வீடியோதான் தற்போது வெளியாகி செந்தில் பாலாஜியை பகைத்துக் கொள்ளும் அளவுக்கு ஆகிவிட்டதா என்ற கேள்வி அறிவாலயத்தில் உள்ள சீனியர்கள் எழுப்பத் தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது.
அண்ணா அறிவின் உச்சம். அப்படிப்பட்டவர் என்ன துணிவோடு பேசினார் என்று தயவு செய்து தெரிந்து கொள்ளுங்கள். இங்க பாருங்க, யாரா இருந்தா என்ன, அவர் பாட்டுக்கு வர்றாரு, நீங்க அங்க திரும்புறீங்க. நான் அடி வயித்துல இருந்து பேசிக்கிட்டு இருக்கேன். பேசலாமா? அலர்ட் ஆயிட்டீங்களா? இந்த நாட்டில் இனி தமிழும் ஆங்கிலமும் மட்டுமே. யோ உட்காரியா என்று தீர்மானத்தை நிறைவேற்றிவிட்டு அடுத்து அண்ணா சொல்கிறார், இந்தியாவில் எல்லா பகுதிகளிலும் இருப்பது போல தமிழ்நாட்டிலும் என்சிசி என்ற ஒரு அமைப்பு இருக்கிறது. நேஷனல் கேடட் கார்ப்ஸ், தேசிய மாணவர் படை. அதில் உத்தரவுகள் எல்லாம் இந்தியில் தான் பிறப்பிக்கப்படுகின்றன. இனிமேல் தமிழ்நாட்டில் என்சிசி என்ற அந்த அமைப்பில் கட்டளைகள் ஆங்கிலத்தில் தான் பிறப்பிக்கப்படும், இந்தியில் பிறப்பிக்கப்படாது.